Hi all, this is Fahima from Fahima's Diaries. நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜில் தீபாவளி ஆஃபர் போயிட்டுருக்குங்க. அஞ்சு ஆர்கானிக் கோன்ஸ் வாங்கினா ஒரு ஆர்கானிக் கோன் ஃப்ரீங்க. சீக்கிரமாக ஆஃபர் முடியறதுக்குள்ள உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வெறும் ஆர்கானிக் கோன்ஸ் மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட நெயில் கோன்ஸும் அவைலபிளாக இருக்குது. ஸ்டெயின் செம்ம டார்க்காக இருக்கும். சீக்கிரமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஆஃபர்ஸ் போயிடுச்சுன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. இன்ஸ்டாகிராம் பேஜை பொறுத்த வரைக்கும் கஸ்டமர் ஃபஸ்ட்டு பார்க்குறது ஃபாலோவர்ஸ் தான் பார்க்குறாங்க. ஃபாலோவர்ஸ் கம்மியாக இருந்தால் scam பண்ணுறோன்னு நினச்சிக்கிறாங்கங்க. கண்டிப்பாக scam கிடையாது. புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணால் புதுசாக பேஜ் க்ரியேட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஃபாலோவர்ஸும் கம்மியாக தான் இருப்பாங்க. ஒரு ப்ராடக்டை வாங்கி பார்த்தா தாங்க தெரியும் ப்ராடக்ட் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும், நல்லா இருக்கும்னு. ஸோ ஃபாலோவர்ஸை பார்த்து பேஜை ஜட்ஜ் பண்ணாதீங்க. நீங்கள் பயப்படாமல் நம்பி எங்ககிட்ட வாங்கலாம். ஆர்கானிக் கோன், நெயில் கோன்ஸ் தேவைப்பட்டவங்க இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் ஃபஹிமாஸ் டைரியை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.